Hi friends, welcome to Yoga Iniyan channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது பாலக்கீரை முட்டை பொரியல் எப்படி செய்யலாம்னு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ இந்த பாலக்கீரை முட்டை பொரியல் எப்படி பண்ணலான்னு நம்ம பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு நான் ஒரு கடாயை ஹீட் பண்ணி அதில் 2 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். இப்போ ஆயில் ஹீட் ஆனோடனே 1/4 டேபிள் ஸ்பூன் சீரகம், 2 வரமிளகா பிச்சு போட்டுக்குங்க. நல்லா பொரிஞ்சோடனே சின்ன வெங்காயம் ஒரு 5 வெங்காயம் நீல வாக்கில் வெட்டி வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. இது வதங்கினோடனே நான் பாலக்கீரையை அலசி க்ளீன் பண்ணி பொடிசு பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. இது வந்துட்டு அதிகமாக தண்ணி விடும் கீரையில், அதனால் தண்ணி அதிகம் சேர்த்துக்க வேணாம், கொஞ்சமாக சேர்த்துங்க. நான் குழந்தைங்களுக்கு கொடுக்குறனால நல்லா வெந்துடணுங்கிறக்காக கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்குவேன். நீங்களும் தண்ணி சேர்த்துக்க வேணாம், அதிலே தண்ணி விடும். இந்த மாதிரி நீங்கள் வந்துட்டு செஞ்சு கொடுக்கையில் குழந்தைங்க வேணான்னு சொல்லாமல் சாப்பிட்டுக்குவாங்க. ஏன்னா கீரை சாப்பிட்றதுக்கே அவங்க ரொம்ப மல்லு கட்டுவாங்க, நம்ம மல்லு கட்டி ஊட்டுறாப்புல இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோம்னா முட்டையோடு இருக்கிறனால அவங்க வந்துட்டு விரும்பி சாப்பிட்டுக்குவாங்க. நான் இதில் நாட்டுக்கோழி முட்டையும் பிராய்லர் முட்டையும் ஒன்றா சேர்த்து கிளறி விட்டுக்கிறேன். கீரை நல்லா வெந்தோடனே முட்டையை ஊற்றி கிளறி விட்டுட்டு இப்போ உப்பு சேர்த்துக்குங்க. கடைசியாக உப்பு சேர்த்து கிளறி விடுங்க. இந்த மாதிரி செஞ்சு நீங்கள் உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுத்து பாருங்கள், வேணான்னு சொல்லாமல் வாங்கி சாப்பிட்டுக்குவாங்க. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.